அந்த ராஜ் கபால பாக்க போயிருக்கா வணக்கண்ண என்னடா ப்ராப்ளம் காலேஜில ஒருத்தவங்க கூட ஒரு சின்ன பிரச்சனை ஆச்சு சாக்காய் டே ராணி நான் தான் உன்னோட மொக்க ராஜா பிளீஸ் ராஜு என்ன விட்டு என்ன ராணி புள்ளி ராஜா மாதிரி உன் பின்னாடி சுத்தி வந்தா நீ நல்ல எழுவு மாதிரி தூக்கி போற என் ஃபேமிலியில எனக்கு மேரேஜ் முடிவு பண்ணிட்டாங்க என்ன விட்டு உன் குடும்பத்துல இருக்கவங்க ஐ மேக்ஸ்ல படம் பார்த்திருப்பாங்க ஆனா மெகா பிக்சர்ல பாத்துருக்க மாட்டாங்க நீ குளிக்கிற சீனை வச்சு மச்ச சாஸ்திர படி கணக்கு போட்டு பார்த்தா நீ தாம்பத்திய விஷயத்துல ரொம்ப சுகம் தெரிய வருது

ஏய் சந்திரு, இந்த பொண்ணு விஷயம் உங்களுக்கு தேவையில்லாது சந்திரு, நம்ம டீம் ஜெயிக்கல மட்டும் தர முடியும் கபடி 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 இங்க சந்திரன் ரவ யாரா எங்கடா இருக்காம I want முன்னாடி வரைக்கும் நீ பார்த்தது என்னோட ஹேண்ட் பவரோட பஞ்சு மட்டும்தான் இதுக்கு அப்புறம் நீங்க பார்க்க போறது என் பிளட்டோட பவர் உங்க அத்தனை பேருக்கும் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு வைக்கிற

அடிக்க <laughs> மாட்டாங்கடா <laughs> <laughs>

சிங்கிள் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சிங்கிள் போட்டா எப்படி சொல்லி முடிக்கல சார் அபிஷேக் பச்சன் பச்சன் அண்ட் ஸ்ரீ ஐஸ்வர்யா நீ நான் சல்மான் கோ அது என் யூ அபிஷேக் பச்சன் ஸ்ரீ ஐஸ்வர்யா கானாமக் பச்சன்யா அப்பமான கானாடா நீ கொஞ்சம் ஒரிங்க நான் லவ் பண்ணிட்டு மேடர் செட் பண்ணிக்கிறேன் ஏன்டா சல்மான் கான் என்ன

தோர்றது தாலி லக்கி இது தாலி கயிறு அருணா கயிறு இங்க கட்டினா அர்ணா கயிறு இங்க கட்டினா தாலி கட்டா இன்ஸ்பெக்டர் ஐயோ டவுசருக்கு லிங்கி போனது டப்பாஸ் அம்பி லக்கி கவனம் பாட்டு மேல இல்ல துவைக்கிற துணி மேல இருக்கணும் இந்த மாதிரி வேலைலாம் செய்யறதுக்கு எனக்கு எனர்ஜி வேணும்டா ராத்திரி தான் குடிச்சிங்களே அது வேஸ்ட் இல்லடி பூஸ்ட் அந்த பூஸ்ட் இன்னொரு கிளாஸ் கட்டி வச்சுக்கோ இந்த மாதிரி வேலை அனாசுமா செய்ய வேண்டியது அப்படித்தான <muchan> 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 இன்டர் காலேஜ் பாக்ஸிங் காம்படிஷன்ல இன்னைக்கு மோத போறது குருநானக் காலேஜ் வேர்சஸ் கென்னடி இன்ஜினியரிங் காலேஜ்

சிக்கு போட்டுருவேன் கண்ணு தெரியலையா குவித்த பிடிச்சா சின்ன பயலாச்சுன்னு நான் தான் பில்லரை பொழந்தேன். go huh?